ர நோ ர.
இப்ப நம்ம வந்தவாசில இருந்து கிளம்பி Cheyyaru ஊருக்கு பக்கத்துல இருக்க பிரம்மதேசம் என்ற ஊருக்கு தான் போறோம். The great Chola king Rajendra Cholan, Rajaraja சோழனோட சன் அங்கதான் இறந்தாரு. அவரோட உடலையும் அங்கதான் புதைச்சாங்க. அவரோட பள்ளிப்படை அங்கதான் இருக்கு. இப்ப நம்ம அங்கதான் போயிட்டு இருக்கோம். பள்ளிப்படை அப்படின்னா இறந்து போனவங்களோட சமாதிக்கு மேல கோயில் கட்டுவாங்க இல்லையா, அதுதான். இப்ப நம்ம செய்யாற கிராஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப நாங்க மோரணத்துல இருக்கோம். மோரணத்துல இருந்து ரைட் கட் பண்றோம். சின்ன ஸ்ட்ரீட் மாதிரி உள்ள போகுது. லோக்கல்ல வழி கேட்டோம், அவங்க வழி சொன்னாங்க. இது பார்த்தா ஏரிக்கரை மாதிரி போகுது. இது எங்க போகும்னு தெரியல, போய் பார்ப்போம். இப்ப ஏரிக்கரை மேல போயிட்டு இருக்கோம். ரோடு ரொம்ப மோசமா இருக்கு. எப்பயுமே தெரியாத ஊர்னா மெயின் ரோட்ல போய் போறதுதான் சேஃப். இப்ப அந்த மோசமான கிராமத்து ரோட்ல இருந்து ஏறி ஒரு ஜங்ஷன் வந்தது. அங்க வந்து ரைட் கட் பண்ணி போறோம்.
Take the next right.
பிரம்மதேசத்துக்கு ஒரு பஸ் போகுது, அதை பின்தொடர்ந்து தான் போயிட்டு இருக்கோம். ஏன்னா இது ஒத்த வழி பாதை, கட் பண்ணி போக முடியாது. பிரம்மதேசம் வந்துட்டோம். அங்க ராஜேந்திர சோழன் கோவில்னு போர்டு வச்சிருக்காங்க.
Take the next right.
So அதுபடி ரைட் எடுக்கிறோம். இந்த மாதிரி ஒரு சின்ன ரோட்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஊர் பக்கமா வந்தா வேற வழியும் இருக்கு. பக்கத்துல வந்துட்டோம். சீக்கிரம் ரீச் ஆயிடுவோம்னு நினைக்கிறேன். என் கண்ணுக்கு கோயில் தெரியுது, உங்களுக்கு தெரியுதா?
இதுதான் the great Chola king Rajendra Cholan உயிரிழந்த இடம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இவர் இந்தியால இப்ப பிரசண்டா இருக்க தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, சத்தீஸ்கர், ஒரிசா, வெஸ்ட் பெங்கால்ல ஆட்சி செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஸ்ரீலங்கா, மால்தீவ்ஸ், கடாரம், Singapore, Malaysia, Sumatra, Cambodia, Indonesia, Burma, பங்களாதேஷ்லயும் ஆட்சி செஞ்சிருக்காரு. கங்கை கொண்ட சோழபுரம்னு ஒரு ஊரை உருவாக்கி அந்த ஊர்ல சிவபெருமானுக்கு ஒரு கோவிலையும் கட்டியிருக்காரு. அந்த கோவில் சோழர் காலத்து கட்டிடக்கலைக்கு ஒரு எக்ஸாம்பிளா இருக்கு. இந்த கல்லுல 7 சொரங்களோட ஓசை வரும்னு சொல்றாங்க. வாங்க செக் பண்ணி பார்ப்போம். இத ராஜேந்திர சோழனோட பள்ளிப்படைன்னு சொல்றாங்க. ஆனா சில ஆராய்ச்சியாளர்கள் இத இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா இப்போதைக்கு இத அவரோட இறந்த இடமா நம்ம நம்புவோம். இமயம் வர சென்று ஆண்ட ராஜராஜ சோழனோட இடத்துல நம்ம உட்கார்ந்து இருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தன் வாழ்க்கையில பெரும் பகுதி போர்லயே கழித்த ராஜேந்திர சோழன் கடைசி காலத்துல இங்க ஓய்வெடுத்ததா சொல்றாங்க. இங்க இருந்து நோய்வாய்ப்பட்டு இறந்ததாவும் சொல்றாங்க. சதி என்ற உடன்கட்டை ஏறுதல் படி அவங்களோட இளம் மனைவிய இந்த நெருப்புல இட்டு கொன்னதாவும் சொல்றாங்க. இந்த கோயில் தொடர்பான கல்வெட்டுகளை இந்த கோயில் செவுத்துல செதுக்கியிருக்காங்க.
இந்த கோவிலை ஃபர்ஸ்ட் சோழர்கள் கட்டினதாகவும் செகண்டா பல்லவர்கள் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணதாகவும் சொல்றாங்க. இதுதான் பிரம்மதேசம் ஊரு. இது மேபி பிரம்ம தேயமா கூட இருந்துக்கலாம். அந்த காலத்துல பிராமணர்களுக்கு ஃப்ரீயா கொடுக்கப்பட்ட இடங்களை பிரம்மதேயம்னு சொல்வாங்க. இப்போ இங்க இருந்து ராணிப்பேட்டையில இருக்க தேசிங்க ராஜாவோட நினைவிடத்துக்கு போலாம்.